மனிதனின் தீய செயல்களைக் கண்டு பயப்படுகிறீர்களா? குடும்பத்தினை கயவர்கள் முன்னின்று எப்படி பாதுகாப்பது என்ற கவலையா? உலகத்தின் கண்ணியினின்று எப்படி நம்மை மறைத்துக் கொள்வது என்ற அச்சமா? உங்களுக்கான இன்றைய God's Gift சங்கீதம் 91:2. நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். கர்த்தரை உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு கோட்டையாய் இருக்கிறார். நமக்கு கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கும்போது யாராலும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. இயேசு நம்முடைய தேவனாய் இருக்கிறார். ஆகவே நாம் எதற்கும் கலங்க வேண்டாம். நாம் நம்பியிருக்கும் ஒரே தேவன் அவர் மட்டுமே. ஏனெனில் அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நம்மை ஆபத்து நேராமல் பாதுகாக்க அவரால் கூடும். சேர்ந்து ஜெபிப்போமா? அன்பின் தேவனே, உம்மில் விசுவாசம் கொண்டு உம்மையே பற்றி இருப்பவர்களுக்கு நீர் அடைக்கலமாயிரும் சுவாமி. நீரே அரணான கோட்டையாயிருந்து இவர்களை பாதுகாத்து வழிநடத்துமாறு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.